S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வித்தியாசமான ரொம்பவும் ரேரான இரண்டு ஹெச்எஃப் கன்றுகள் ஒரு ஜெர்சி கன்றோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு கன்று வந்து ஜெர்மன் Breed Hf, இன்னொன்று வந்து நொக்ரா Breed ஹெச்எஃப்னு தெரிவிக்கிறாங்க. இன்னும் ஒரு நார்மலான ஒரு ஜெர்சி கன்று குட்டிங்க. மொத்தம் மூன்று கன்றுக்குட்டிகளோட விற்பனை பதிவு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவும் ரேரான ப்ரீடுகளாகவே மூன்றுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. கன்றுகளோட டீட்டெயில் முழுவதுமாக பார்த்துட்டு மூன்று கன்றுகளையும் நீங்கள் ஜோடியவே எடுத்துக்கலாம். வாங்க கன்றுகளோட டீட்டெயிலை பார்த்துடலாம். முதலாவதாக நாம் இந்த ஒயிட் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் கன்றோட விற்பனை பதிவு பார்த்துடலாங்க. ஸோ ஒவ்வொரு கன்றுக்கான டீட்டெயிலை தனித்தனியாக பார்க்கலாம். ஸோ மொதல் கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு எட்டு மாத வயதுடைய கிடாரி கன்றுங்க. அதாவது ஒயிட் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் கிடாரி கன்று. இதை வந்து பார்த்தோம்னா ஜெர்மன் Breed Hf அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ நல்ல வளமான எட்டு மாத வயதுடைய ஒரு கிடாரி கன்றுங்க. ஸோ இந்த எட்டு மாத வயதிலேயே கன்று எப்படி இருக்குது பாருங்கள். தலா ஒவ்வொன்றும் இருபத்தைந்து லிட்டர் கறவை திறன் கொண்ட கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த அனைத்து கன்றுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. மூன்று கன்றுகளையும் சேர்ந்தா போல் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கன்றுகளை எடுக்கணும் அப்படின்றது டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கும் சேர்ந்தா போல் கட்டுப்படியாகணும், அதுக்காக சொல்கிறேன். மூன்று கன்றுகளையும் சேர்ந்தா போல் எடுத்தால் கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கு வந்து கட்டுப்படி ஆகிடுங்க. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் இருபதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரேர் ப்ரீடான கிடாரி கன்று, எட்டு மாத வயதுடைய கிடாரி கன்றாக இந்த கன்று வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அடுத்த கன்றோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அரிய வகை ஹெச்எஃப் கிடாரி கன்றுங்க. ஹெச்எஃப்ல எக்கச்சக்க ரகம் இருக்குங்க. இதில் ஒரு ரொம்ப அரிதான வகைங்க இது. இதோட பேர் அப்படின்னு பார்த்தோம்னா நொக்ரா ஹெச்எஃப் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இது கலர் பாருங்க, இந்த மாதிரி கலர் மாடு பார்த்துருக்கவே மாட்டீங்க. சரியான ப்ரீட் ஹெச்எஃப்ங்க. இதெல்லாம் வந்து ஃபாரினில் தான் கிடைக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடாக இருக்குது. இந்த கன்றோட வயது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு பதினோரு மாத வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
நல்ல ஒரு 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 மூணு மாதத்துக்குள்ளார மாடு வந்து பருவத்துக்கு வந்துடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பல் போடாத ஒரு கிடாரி கன்றுங்க. நொக்ரா ஹெச்எஃப்பை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கனாலுமே தெரியும். நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றாவே இந்த கன்று விற்பனைக்கு வந்துருங்க. இதுவும் இருபத்தைந்து லிட்டர் தலைச்சனுக்கே கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. கன்று வளர்ப்பில் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் இது மாதிரியான மாடுகளை வாங்கி கண்டிப்பாக பக்குவம் பண்ணி வளர்த்தி இது கண்ணு ஈனக்கூடிய டயத்தில் குறைஞ்சது ஒரு லட்ச ரூபா ரேஞ்சுக்கு விற்கிற அளவுக்கு நல்ல நம்ம பக்குவம் பண்ணணும். அப்படி பண்ணனா நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாங்க இந்த கன்று வளர்ப்பில் கூட. ஸோ உங்களுக்கு இது மாதிரி தேவை இருந்தது அப்படின்னா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி இந்த கன்றுக்கு நீங்கள் சேர்ந்தா போல் எடுத்துக்கலாம். ஒரு பதினோரு மாத வயதுடைய கிடாரி கன்றுங்க. வீடியோவில் பார்க்கக்கூடிய மூன்று கன்றுகளுமே சுழி சுத்தமான கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும் பட்சத்தில் ரூபாய் இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இரண்டு கன்றுகளோட டீட்டெயில் பார்த்துட்டோங்க. கடைசியாக ஒரு ஜெஸ்ஸி கிடாரி கன்றோட விற்பனை பதிவை பார்த்துடலாம் வாங்க. ஸோ ஃபைனலி நம்ம ஜெஸ்ஸி கிடாரி கன்றோட விற்பனை பதிவு பார்க்கலாம். இதோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கன்றும் ஒரு பதினோரு மாத வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதுவும் ஒரு மூன்றுலேருந்து நான்கு மாதத்துக்குள்ளார பருவத்துக்கு வந்துடும். நல்ல ஒரு தரமான நல்ல முகலட்சணமான சுழி சுத்தம் கொண்ட கிடாரி கன்றுங்க. ஸோ இதுவும் அதிக பால் வர்க்கம் கொண்ட கிடாரி கன்றாவே விற்பனைக்கு வந்துருங்க. மூணுமே பார்த்தோம்னா ஒரே ஈவனாக இருக்கும், ஒரே அமைப்பு, அதாவது நல்ல முகலட்சணத்தில் தான் மூன்று கன்றுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஆல்ரெடி சொன்ன போல் மூன்று கன்றுகளும் சுழி சுத்தமான கன்றுகளாகவே இருக்குது. லாங்காக கன்று எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மூணு கன்றுகளையும் சேர்ந்தா போல் எடுத்துங்க. விலை கூட்டி குறைச்சி நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். நல்லா அழகான கன்றாக இருக்குது. இதுவும் நல்லா பால் வர்க்கமான கன்றாக இருக்குங்க. மூன்று கன்றுகளுமே பல் போடாத கன்றுங்க. ஸோ இது ஒரு மூணுலேருந்து நாலு மாதத்துக்குள்ளார இந்த கன்று வந்து பருவத்துக்கு வந்துடும். மொதல் கன்று மட்டும் ஒரு ஒரு எட்டு மாத வயதுடைய கிடாரி கன்று. ஸோ ஒரு ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதம் வரைக்கும் நம்ம வந்து பக்குவம் பண்ணி தாராளமாக வளர்த்திக்கலாங்க. ஸோ கன்று வளர்க்குறது அப்படி இல்லாட்டி நான் இதை வாங்கி சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த கன்றுகள் அனைத்துமே பொருத்தமாக இருக்கும். இந்த கடைசியாக பார்க்கக்கூடிய இந்த ஜெஸ்ஸி கிடாரி கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இருபத்தோராயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இருபது ஐநூறு, இருபத்தாறாயிரத்தி ஐநூறு, இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு. ஸோ இதுதான் விற்பனை விலையாக மாட்டின் உரிமையாளர் வந்து நினை நிர்ணயிச்சிருக்காருங்க. பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி ஏ மூன்று மாட்டுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.